இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் பார்த்தோம் அப்படின்னா இரவு நேர பணி அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாயிருச்சு. அதாவது வந்து ஓட்டுநர் பணி, செவிலியர் பணி, மருத்துவர் பணி, ஐடி துறையில் வேலை செய்யக்கூடியது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சுங்கச்சாவடி பணியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இரவு நேரத்தில் வந்து பணிபுரியறது வந்து தவிர்க்க முடியாததாயிருச்சு. இந்த மாதிரி வந்து இரவு நேரத்தில் வந்து நம்ம பணிபுரியும் பொழுது பகல் இரவு கால மாறுபாடு தோஷம் ஏற்படும். இந்த மாதிரி இரவு பணி செய்து பகல் இரவு கால மாறுபாடு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது இரவு பணி செய்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் மற்றும் உடல் உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நம்மளோட பொருளாதாரம் வந்து மேன்மை அடையும். பகல் இரவு கால மாறுபாடு தோஷத்தை நீக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர கால பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வர இருக்கிறோம். இன்னைக்கு கபிஸ்தலம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய கபிஸ்தலம் அப்படிங்கிற ஊரில் இறங்கணும் அப்படின்னா கபிஸ்தலம் கஜேந்திர வரதராஜ பெருமாள் ஆலயத்துக்கு அருகில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவனை தரிசனம் செய்துட்டு நந்தி பவன் அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிடலாம். மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இடதுபுறம் விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா வலதுபுறம் முருகபெருமான் அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் காசி விஸ்வநாதர். காசி விஸ்வநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு சாபம் மற்றும் பித்ரு தோஷங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். பித்ரு சாபத்தால் திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியமின்மையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த காசி விஸ்வநாதரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பித்ரு சாபம் மற்றும் பித்ரு தோஷங்கள்லாம் நீங்கும். திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே திருமணம் வந்து கைகூடும். குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து காசி விசாலட்சி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. காசி விசாலட்சி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யக்கூடிய தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். தொழில் வளம் பெருகிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த காசி விசாலாட்சி அன்னையை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சி அன்னையை ரெண்டு பேரையுமே வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கல்லாலான அந்த பாவை விளக்கு வந்து வைக்கப்பட்டிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்தில் வந்து சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள்.
நீங்கள் நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணும்பொழுது நம்மளோட காணொலி வந்து நாளைக்கு வருது அப்படின்னா முதல் நாளே வந்து விளம்பரம் இல்லாமல் நீங்கள் வந்து நம்மளோட காணொலியை வந்து பார்க்க முடியும். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். நாம் செய்யக்கூடிய தொழில் வந்து லாபகரமாக இயங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காசி விசாலட்சணியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரோட சன்னதி வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணலாம். வலதுபுறம் அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானம் வந்து காணப்படுது. அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். துர்க்கையணியை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல நாகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நாகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக இந்த தலத்தில் வந்து விசேஷமான அமைப்பில் காணக்கூடிய ஸ்ரீ சக்கர கால பைரவரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். பொதுவாக எல்லா ஆலயங்களும் இருக்கிற மாதிரி இல்லாமல் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் ஸ்ரீ சக்கர வடிவில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பூமி சூரியனை சுற்றக்கூடிய அந்த கால அளவை வந்து நிர்ணயம் செய்யக்கூடிய பைரவராக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர கால பைரவர் வந்து காணப்படுறாரு. பகல் இரவில் நமக்கு செய்யக்கூடிய காரியங்களில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை வந்து தீர்க்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர கால பைரவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் பார்த்தோம் அப்படின்னா இரவு நேர பணி அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாயிருச்சு. அதாவது வந்து ஓட்டுநர் பணி, செவிலியர் பணி, மருத்துவர் பணி, ஐடி துறையில் வேலை செய்யக்கூடியது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சுங்கச்சாவடி பணியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இரவு நேரத்தில் வந்து பணிபுரியறது வந்து தவிர்க்க முடியாததாயிருச்சு. இந்த மாதிரி வந்து இரவு நேரத்தில் வந்து நம்ம பணிபுரியும் பொழுது பகல் இரவு கால மாறுபாடு தோஷம் ஏற்படும். இந்த மாதிரி இரவு பணி செய்து பகல் இரவு கால மாறுபாடு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது இரவு பணி செய்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் மற்றும் உடல் உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நம்மளோட பொருளாதாரம் வந்து மேன்மை அடையும். பகல் இரவு கால மாறுபாடு தோஷத்தை நீக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர கால பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பைரவருக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு நாய் வாகனம் வந்து காணப்படுது. இது வந்து சூரியன் சந்திரன் இருவரை வந்து குறிக்கிறதா வந்து சொல்லப்படுது. பைரவருக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் மற்றும் இன்னொரு பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பகல் இரவு கால மாறுபாடு தோஷங்கள்லாம் நீங்கும். இரவு நேர பணி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வந்து இந்த பைரவர் வந்து காவலாக இருந்து அவங்களுக்கு வந்து துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதனால் இரவு நேர காவலாளிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், ஓட்டுநர்கள், சுங்கச்சாவடி பணியாளர்கள், ஐடி துறையில் இரவு நேர பணிபுரியவர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களிலிருந்து இந்த பைரவர் வந்து காத்து அருள் புரிவார். அவர்களோட உடல்நிலை வந்து சீராக இருக்கிறதுக்கும் இந்த பைரவர் அருள்வார் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. அடுத்ததாக நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த நவகிரகங்களை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்து நீங்கும். அதனால் இரவு பணி செய்யக்கூடிய அன்பர்கள் தவறாமல் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் இரவு பணி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வந்து துணையாக இருப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.